ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு வந்து டிப்ஸே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியாக நான் இருக்கேன். உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த டிப்ஸும் இல்லை, உங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா? அடுத்தது நான் வந்து உங்களுக்கு பணத்துக்கான ஸ்விட்ச் வேர்டு, அதாவது வந்து நீங்கள் வந்து எந்த ஜாதி மதம் எது வேணாலும் இருந்துக்கோங்க, இந்த ஸ்விட்ச் வேர்டு யூஸ் பண்ணி பாருங்கள். பணம் வந்து நிறைய பெருகும். நீங்கள் வந்து டெய்லியே என்ன பண்ணுங்கன்னா ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறேன், அதை இருபத்தி ஒரு தடவை எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை? இப்போ ஒன் லேக் தேவைன்னு வச்சுக்கோங்களேன். Find count one lakh divine, find count one lakh divine. இதை நீங்கள் வந்து இருபத்தி ஒரு தடவை எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன் லேக்கு பணம் வந்து வந்துடும் உங்களுக்கு. அது உங்களோட அதோடு இல்லாமல் நீங்கள் சும்மா உட்காந்தா வராது. அதையும் நான் எல்லா ச இதுலேயுமே சொல்லியிருக்கேன் என்னோடய இதுலலாம். Find count one lakh divine எழுதிட்டு வாங்க. இன்னொன்று வந்து சாதாரணமாகவே நீங்கள் சும்மாவே உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுங்கனாக்கா count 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 C O U N T count அது சொல்லிகிட்டே இருங்க. அது வந்து பணம் பெருகிறதுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். பணத்தை வந்து ஈர்த்துட்டு வரும். ஓகேங்களா? இது கூட இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஒரு சிட்ரின் ஸ்டோன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் அந்த சிட்ரின் ஸ்டோனை ஒரு தண்ணீர் ஒப்பிட்டு அதில் அந்த சிட்ரின் ஸ்டோனை போட்டுட்டு கவுண்ட் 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 கவுண்ட்டுன்னு சொல்லிவிட்டு அந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. இது வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். பணத்தை பணத்தை வந்து ஈர்த்துட்டு வரத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அந்த சிட்ரின் ஸ்டோன் அந்த இதில் வாட்டரில் போட்டு டெய்லியே வாட்டரில் நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த வாட்டரை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி உங்களுக்கே வந்துடும். அந்த பணம் எங்கேருந்து வரும், நமக்கு எங்கேருந்து நமக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும், எப்படி வந்து பணத்தை வந்து ஈர்க்க முடியுங்கிறது வந்து உங்களுக்கு தானாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்கள். ஆச்சா, அடுத்தது வந்து டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE. இதுவும் வந்து பணத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான். இதுவும் வந்து நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த ஃபைண்ட் கவுண்ட் டிவைனை மட்டும் நீங்கள் எழுதிட்டு வாங்க. இந்த சிட்ரின் ஸ்டோனை வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து கவுண்ட் கவுண்ட் கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு வந்தாலே போயிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. திருப்பி சிட்ரின் ஸ்டோன் போட்டு திருப்பி தண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இதை தவிர உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தண்ணியை குடிக்கலாம். நூற்றி எட்டு தடவை சொல்லணும் அதை. அதே மாதிரி டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE வந்து மனசுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து பணத்தை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு. பணத்தை பெருக்கிற ஈர்த்து கொடுக்கக்கூடிய பணம் நல்ல வழியில் செலவழியறதுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி யூனிவர்ஸ் கிட்டேருந்து அந்த மணி எனர்ஜியை இழுத்துக்கிறதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை கரெக்டான விதத்தில் நம்ம பயன்படுத்தணும். இருக்கும் பொழுது வந்து நம்ம தலகணமாக வந்து அதை வந்து சரியான விதத்தில் ப ஹேண்டில் பண்ணலைன்னா பணம் நம்மளை விட்டு போயிடும். ஓகேங்களா? அது வந்து ஒரு எனர்ஜி. அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். நம்ம உடம்பை எப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம நல்லா வியாதி இல்லாமல் இருப்போமோ, அதே மாதிரி தான் பணங்கிறது வந்து ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை வந்து யூனிவர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்போ அதை வந்து மதிப்பு மரியாதையுமாக பாதுகாக்கணும் இல்லையா? பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நல்லா வந்து நீங்கள் பணம் பண கஷ்டமே பட வேணாங்க. எப்போ உலகத்துலேயே யாருமே பண கஷ்டமே படமாட்டாங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. டெஃபினட்டாக பண கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஹேண்டிலிங் சரியில்லை. இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கர்ம வினை இருக்குது, ஹேண்டிலிங் பணத்தை ஹேண்டில் பண்ண விதம் சரியில்லை. நிறைய பேர் வந்து ஃபேமிலி மொத்தமே பணத்து மேலே ஒரு மரியாதையே இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த எனர்ஜி பா பெருக்கிக்கிறது தெரியாமல் இருக்கிறத அனுபவிக்கணும்னு பார்ப்பாங்க. பரம்பரையாக பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, பையன் உக்காந்தே சாப்பிடுவான். அந்த எனர்ஜி எங்கே பெருக்கினா அப்புறம் அடுத்த தலைமுறை எப்படி கஷ்டப்படாமல் இருக்கும்? இது மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து இப்போவே இந்த சமயத்துலேருந்தே பண்ண ஆரம்பிங்க. இதை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அப்போத்துலேருந்தே இதெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்ல வழி பிறக்கிறதா இல்லையான்னு பாருங்களேன். பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே யாருக்காவது பிரச்சனை இருந்தால் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியான இதுதான், பொருட்கள் தான். அதை நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும்போது எந்த நெகட்டிவுமே உங்களை அண்டாது.